மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் நீலகிரி மாவட்டத்தில் வீடு கட்ட முடியாமல் காத்திருக்கும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு சொந்த வீடு கட்ட அனுமதி வழங்கப்படும் என குன்னூரில் நடைபெற்ற பிரச்சார பயணத்தில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பேசினார் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் அதிமுக பொதுச்செயலாளர் பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார் இந்த நிலையில் இன்று நீலகிரி மாவட்டத்திற்கு பிரச்சாரம் மேற்கொள்ள வருகை தந்த முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக சார்பில் குன்னூரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது இதில் செண்டை மேளம் மற்றும் பேண்ட் வாத்தியம் இசைக்க படுக மக்களின் பாரம்பரிய படுக நடனத்துடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது அதிமுக நிர்வாகிகள் பலரும் மலர் தூவி பூமாலைகள் மற்றும் பூங்குத்துகள் கொடுத்தனர் பின்பு அவர் உரையாற்றுகையில் நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு வீடு கட்ட அனுமதி கோரி விண்ணப்பித்தும் கிடப்பில் போடப்பட்டுள்ளது மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மனுக்கள் பரிசீலித்து கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்படும் நீலகிரி மக்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமெனில் நீண்ட காலமாக சமவெளி பகுதிகளில் செல்ல வேண்டிய நிலை இருந்தது இதற்கு தீர்வு காண நானூறு கோடியில் ஊட்டியில் அரசு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தேன் குன்னூரில் மார்க்கெட் கடைகள் காலி செய்ய நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது சரியான இடம் தேர்வு செய்து மாற்றுக் கடைகள் வைக்க இடம் ஒதுக்க வேண்டும் திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு நீலகிரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளிடம் இ பாஸ் நடைமுறையால் அனைத்து வியாபாரிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இவற்றை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் அதிமுக அலுவலகம் டெல்லியில் உள்துறை அமைச்சர் வீட்டில் இருக்கிறதாம் என கனிமொழி கூறியுள்ளார் கனிமொழி கனவு கண்டாரா என்று தெரியவில்லை அண்ணா திமுக அலுவலகம் சென்னையில் தான் உள்ளது வந்து பாருங்கள் என்று பேசினார் பிறகு உதகையில் பிரச்சாரம் மேற்கொள்ள புறப்பட்டு சென்றார்

அந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து இந்த பகுதி மக்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட்டால் அறுவை சிகிச்சை சிகிச்சை செய்யக்கூடிய அளவிற்கு தரமான சிகிச்சை கொடுக்கின்ற அளவிற்கு அற்புதமான மருத்துவமனை கொடுத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் நோட்டீஸ் கடையை காலி பண்ண வேண்டும் என்று அவர்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு விட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்காங்க அவர்களுக்கு சரியான இடத்தை தேர்வு செஞ்சு அந்த அந்த இடம் பிறகு அவர்களுக்கு இடம் தேர்வு அந்த இடத்தை தேர்வு செஞ்சு அரசாங்கம் அவர்களுக்கு கடை வைப்பதற்கு நிலம் ஒதுக்கீடு செஞ்சா அது அந்த கடைக்காரர்கள் அங்கே விற்பனை செய்ய முடியும் இன்றைக்கு ஊட்டி நீலகிரி மாவட்டத்தில் இருக்கின்ற இன்றைக்கு குன்னூர் ஆகட்டும் கூடகராகட்டும் உதயாகட்டும் எல்லா பகுதியில் வியாபார உரிமைகள் அதிமுக அரசு மீட்டெடுப்பதற்கு அனைத்து வகையிலும் தொழில் உள்துறை அமைச்சர் வீட்டுல இருக்குதான் அந்த மாதிரி கனவு கண்டது தெரியல திருமதி கனிமொழி அவர்களே அதிமுக அளவில் சென்னையில் தான் இருக்குது வேணா வேளாண் பாருங்க நீங்களும் ஆள் வச்சு உடச்சு பாத்தீங்க ஒண்ணும் நடக்கல